டேவிட் வில்கர்சன் என்ற ஊழியர் அமெரிக்க தேசத்தில் போதைப் பொருளுக்கும் மதுவிற்கும் அடிமையாகி சமூக விரோத செயல்களை செய்த இளைஞர்கள் மத்தியில் தேவ அன்பை அறிவித்து அவர்களை நல்வழிப்படுத்தும் ஊழியத்தை செய்து வந்தார்கள். புரூக்ளின் என்ற இடத்தில் ஒரு மறுவாழ்வு மையம் அமைத்து பணியாற்றிய பொழுது அதை நடத்த பணப்பற்றாக்குறையால் தன்னுடைய கட்டிடத்தையே அடகு வைத்து கடன் பெற்றார். ஆனால் அந்த கடனையும் திருப்பிச் செலுத்த முடியவில்லை. கட்டிடம் ஜப்தி செய்யப்பட்டு ஏலம் விடப்படும் நாளும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் டேவிட் வில்கர்சன் கலக்கத்தின் நடுவிலும் ஜெபித்து கர்த்தரின் செயலாற்றலுக்காக காத்திருந்தார். அவருடைய வழக்கறிஞர் ஒவ்வொரு நாளும் அவரிடத்தில் வந்து, என்ன செய்யப் போகிறீர்கள், தவணை நாட்கள் முடியப் போகிறது என்று கேட்டார். அந்த நேரத்திலெல்லாம் டேவிட் மறுமொழியாக, நான் ஜெபித்து காத்திருக்கிறேன் என்றுதான் கூறுவார். சில வாலிபர்களை அழைத்து பணம் பெற்றதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி துதி செலுத்தும்படியாகவும் கேட்டுக்கொண்டார். தவணை நாட்கள் முடிந்து ஜப்தி செய்யும் நாள் நெருங்க நெருங்க அநேகர் அவரை ஏளனமாக வேடிக்கை பார்த்தார்கள். கடைசி நாள் காலையிலும் புரூக்ளின் மையத்தில் அநேக நண்பர்களுடன் கூடி டேவிட் வில்கர்சன் கர்த்தருக்கு துதி செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த வேளையிலே ஒருவர் வந்து அவரை வெளியே அழைத்தார். டேவிட் வெளியே சென்றபொழுது சிறப்பு தபால் ஒன்று அவருடைய கரத்திலே கொடுக்கப்பட்டது. அவர் அதை திறந்து பார்த்தபொழுது காத்திருப்பவர்களுக்கு கர்த்தர் நல்லவர் என்பதை கண்டார். ஆம், அன்று அவர் செலுத்தி முடிக்க வேண்டிய $15,000 எழுதப்பட்ட ஒரு காசோலையைக் கண்டு வியப்படைந்தார். இந்த சம்பவத்தை அமேசிங் ஆன்சர்ஸ் டு பிரேயர்ஸ் என்ற புத்தகத்தில் நீங்களும் வாசிக்கலாம். ஆம், கர்த்தருக்கு காத்திருப்போர் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. குழந்தை இல்லையே என்று பல ஆண்டுகள் கவலைப்பட்ட ஆபிரகாம் ஒரு குறிப்பிட்ட நாள் முதல் கர்த்தர் எனக்கு கொடுக்கப் போகும் குழந்தைக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திர பலியிட்டார். ஆபிரகாமின் துதியை கவனித்த கர்த்தர் ஏற்ற நேரத்தில் அந்த குடும்பத்திற்கும் குழந்தை பாக்கியம் அருளச் செய்தார். இன்றும் உங்களுடைய தேவை மத்தியில் கவலையோடு இருப்பீர்கள் என்றால் கர்த்தருக்கு அதை தெரியப்படுத்தி அவருடைய நேரத்தில் அதை தந்தருளுவார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கும் சத்தியம். பின்பற்றுவோமா?